வணக்கமுங்க. 2025ஆம் ஆண்டின் 100வது வீட்டு மனை பதிவு வெற்றிகரமாக உங்கள் ஆதரவுடன் நிறைவு செய்து விட்டேன் என்று மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இது வெறும் எண்ணல்ல, ஒவ்வொரு வாடிக்கையாளரின் நம்பிக்கையையும் உங்கள் கைராசியால் பதிக்கப்பட்ட ஒரு பொன்மொழி. நமது நிறுவனத்தின் ஊழியர்களின் உழைப்பையும் எனது குடும்பத்தாரின் பிரார்த்தனையையும் தாங்கிய வெற்றி முத்திரை. இந்த 100வது கிரயம் எண்ணில் மட்டுமல்ல, உங்கள் நம்பிக்கையில் பதிக்கப்பட்ட வெற்றி. இந்த வெற்றி எனது தனிப்பட்ட முயற்சி அல்ல, உங்கள் நம்பிக்கையின் நிழலில் வளர்ந்த புனித பயணம். எனது தொழில் வளர்ச்சிக்கு அடித்தளமாக இருந்த என் குடும்பத்தினருக்கும், துணையாக இருந்த நண்பர்களுக்கும், நம்பிக்கையோடு என்னை தேடி வந்த வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேங்க. நன்றி, வணக்கமுங்க.